ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு. இது பாருங்க, இதுதான் காடு.
கீழே இறங்கு.
இந்த ஆறு பார்த்தீங்கன்னா சேத்துக்குழி ஆறுன்னு சொல்லுவாங்க.
பம்பாரார்.
சேத்துக்குழி ஆறுடா இது. சேர் சேர் அது மண் வந்து தண்ணி வந்து மணல் இருக்காதுங்க அதிகமாக. ஆ சேர் தான் இருக்கும், மணல் அதிகமாக இருக்காதுடி.
இதுல மணலா? இதுலையா சேதா இருக்குமா?
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம நடந்தோடனே எப்படி சேர் கலங்கு
மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன்.
சேர் கலங்கு பாரு, இப்படி தான் இருக்கும் ஆறு.
வா, அப்படியே உட்காரலாம் வா.
தண்ணியெல்லாம் போகுது.
இல்ல வா, அப்படியே உட்காந்து உட்காந்து காட்டுவா.
மீனுக்கு சாரி கட்டியிருக்காங்க பாரு.
அங்க உட்காந்து காட்டுவா.
ஆ
அங்க உட்காந்து காட்டுவா.
எங்கேயோ மீன் இருந்தது. பையன் தண்ணியை பாரு எப்படி கலக்கி விட்டுனே போகிறான். டேய் அப்போ வீடியோலாம் தெரியும்.
அம்மா பாத்து வா. இந்த பக்கம் ஃபுல்லா மண்ணு, இந்த பக்கம் ஃபுல்லா மண்ணு தான். இந்த பக்கம் ஒன்றும் ஆகாது வா.
ஐயோ தண்ணி கல் வழுக்குது, பார்த்துப்பாங்கடா.
நான் மண்ணு இந்த பக்கம் போ அத்தை, நிறைய மண்ணு இருக்கு.
ம் அதுதான்
ஐயோ அம்மா, சூப்பர் ஹீரோ. ஏய்
பார்த்து வா.
இத பாத்தியா?
ஏங்க குட்டி குட்டி மீனுங்க தான் இருக்கு இங்கெல்லாம். இந்த நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஆற்றுக்கு மீன் பிடிக்க போனாங்க, அது பண்ணையாறு. அங்கெல்லாம் கூட தனியாலாம் போக முடியாது யாரும். ஆனால் இங்கே வந்து யாரும் தனியாக வர முடியாதுங்க.
அம்மா இங்க பார்.
காடு பார்த்தீங்க, இது காடு.
மீன் மீனு மீனு மீன் மீனு.
டேய் தப் அப்பே
Hello friends, hi.
இவங்களுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் ஆற்றுக்கு வந்துக்கிறோம்.
ஆமா
ஏன்னா இவங்க பாருங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்காக கூட்டின்னு வந்துட்டாங்க. சூப்பராக இருக்குங்க இடம். இதெல்லாம் மீன் பிடிக்கிறதுக்காக கல் பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் நல்லா அடுக்கிட்டு அங்கே பாருங்கள், சாரின்னு சொல்லுவாங்க இதை.
இங்க பாரு, இந்த கல்ல மீன் மீன் வளர்க்குற கல் இது.
அந்த குச்சிங்களை நல்லா அப்படியே வடித்து வடித்து மடித்து மடித்து கட்டி வச்சுருக்காங்க.
சாத்தனூர் கல், சாத்தனூர் கல்.
அதில் இப்போ அங்கேருந்து தண்ணி வருதுங்களா, இப்படி போட்டு அடை போட்டுட்டு அந்த தண்ணி அப்படியே வரும்.
ஏய் ஏய்
அதில் மீன் வந்ததுன்னா அதில் மாட்டிக்கும்.
ஏய்
எனக்கு பெருசு இதோ இருக்குது பாருங்கள், குச்சி வளைச்சி வளைச்சி வச்சுருக்காங்க.
ஏய்
ம் இந்த குச்சி தான் இப்போ அதில் போகிற தண்ணியில் மீன் மாட்டோம். இப்படி தான் இங்கே மீன் பிடிக்கிறாங்க.
எங்கெங்க வளர்ச்சி வச்சிருக்காங்க?
அதுதான் அது பாரு, அதில் மீன் மாட்டிக்கும். அதுக்கு தான் இந்த கல்லெல்லாம் இவங்களே போட்டது போட்டிருக்காங்களா. இவ்வளோ பெரிய கல்லெல்லாம் நடுவில் போட்டு அதை சாரின்னு சொல்லுவாங்க.
இந்த கல் எது?
நண்டு இருக்கும், பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஏ சீக்கிரம் நண்டு இது இதே நண்டு இதோ சீக்கிரடா பெரிய நண்டு.
எங்க இது? அப்ப ஓடியா ஓடியா ஓடியா
ஏமா சீக்கிரடா பெரிய நண்டு விட. ஏ வேட வேட மதி அண்ணாட பார்த்தா இதுதான் ஒரு நண்டு.
ஓடியா.
இந்த இந்த நண்டு இதோ
புடிப்பா டக்குன்னு.
இதோ இருக்கு பாரு நண்டு.
இதுண்டா.
ஏ நண்டு காட்டு.
ஏ அப்பா புடிச்சுக்கப்பா, பாத்துப்பா புடிச்சுக்கப்பா.
இரு இரு இரு. ஆ நண்டு பிடிச்சிருச்சு வேற பாரு.
நண்டு புடிச்சு
ஹலோ பாருங்க, இதான் நாட்டு
ஆமாம், பாத்திரமே தரல,
விடு, விடாதப்பா.
நண்டுங்க.
பாத்திரமே தரல. அப்புறம்
இருக்கா? எத்தனை நண்டு?
இந்த பால் நண்டு, பால் நண்டு
பரவாயில்ல, நண்டுங்க நிறையா இருக்க மாட்டேங்குதா. பால் நண்டா? எத்தனை எத்தனை நண்டு நிறையா இருக்கு.
சுப்போ, பால் நண்டு உடஞ்சி நசுங்கி போட்டு விடுப்பா.
ஏண்டா இருக்கா பாரு, போகுது பாரு. இந்த ஆற்றுல மீன் பிடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு தண்ணியில் வந்து மாட்டி தத்தளி.
இரு இருண்ணா.
இங்கே தான் பள்ளம் சேறு வேற. நல்லா அந்த பிரச்சனை இல்லை. ஆ பார்த்து
இது அப்பப்போ அந்த இது எடுக்கிறதுக்கு, சப்ஜெக்ட் எடுக்கிறதுக்கு இதெல்லாம் இருக்குது.
கோலம்பூச்சியா?
அவங்க இது ஆசை, ரொம்ப ஆசை.
நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா?
ஆனால் நம்ம ஊர் காலனி அந்த தாடிக்கா விட நான் டெய்லியும் போய் கட்டி வச்சு கட்டி அவங்க கிளாஸ் வந்தால் ஜாலி தான்.
ம் ம் இது பேர் கோலம்பூச்சியா?
அவன் சோசியல் சயின்ஸ் தானே. ஆமாம்,
கோலம் போடுமா?
வளைஞ்சி வளைஞ்சி சுற்றி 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 வரும் கோலம்பூச்சி ஊரில்.
ஓஹோ சூப்பராக இருக்க.
அது நம்ம இப்போ தான் பார்க்குறேன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதே சுற்றி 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 வந்து ஆ
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆ
ஏழை அவங்க தானே கிளாஸ் சோசியல் சயின்ஸா.
அழகாக இருக்குல்ல?
இப்போ கால் வச்சு பாரு, எப்படி ஓடுது மட்டும் பாரு. அப்படியே.
ஒரு மீன் கூட கிடைக்கலங்க. வந்து ஒரு மணி நேரம் ஆகுது. தண்ணியிலே தான் நடந்துட்டுருக்கோம்.
ஜிலேபி தானே இருக்குது.
ஃபஸ்ட்டு மீனுங்க, ஒரு மீன் பிடிச்சிட்டோம். வாங்க மீன் எப்படி பேருமே என்ன பண்ண போகிறா?
சிப்பிக்கெல்லாம் எடுத்துட்டோம். சிப்பி
ம் சொல்ல தெரில அவளுக்கு.
ஒரு பாவம் இந்த மீன்
இது பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன். இப்படி காட்டுமே, குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
முள் இருக்குமா? துடிக்குது.
இப்போ தான் பிடிச்சிருக்கோம். ஏண்டா முள்ளே உருகிச்சா? இன்னும் நல்லா கடிச்சு மாட்டினதுக்கப்புறம் இழுத்துருக்கணும். இழுக்குது தெரியலையா? புழு சாப்பிடுது மீன். இல்லை சாப்பிட்டு விட்டுருச்சு போல. கடிச்சு சாப்பிடுது போல. மீன் இன்னும் மாட்டல. தக்கை மட்டும் இழுக்குது. ஏண்டா புழு காலி பண்ணிடுச்சா?
ஏய், சின்ன மீனை புடியா.
பரவாயில்ல போடுறா, குழம்புக்கு நல்லா தான் இருக்கும்.
கசமாக தான் துண்டு துண்டு போக மாட்டேங்குது.
ஆ
சின்னதாக கசமாக துண்டு துண்டு போக மாட்டேங்குது.
ஏ, சின்ன மீனை புடிச்சுப்ப.
அப்படியே அப்படின்னா ஒரு கேட்ராவில்ல. இது ரெண்டாவது மீனுங்க. நாலு புழு சாப்பிட்ருக்கு. அடுத்த மீன் வாங்க, எவ்வளோ பெருசு கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
இல்லை வேலை அடிக்கல வந்து கரெக்டாக.
தூண்டல் முள் தானே? தூண்டல் முள் தான். இந்த புழுவை கோர்த்து இங்கே பாருங்கள், இப்போ போடுறாங்க பாருங்கள், தூண்டல் போட்டிருக்காங்களா? இப்படி தான் பிடிச்ச ஒரு மீனை.
ஆ, அது தள்ளி ஆள்
இந்த தூண்டல் போடும்போது எப்பவுமே கவனமாக போடணும். என்ன பாருங்கள், அதில் கொக்கி ரொம்ப டேஞ்சரானது உண்மைதான்.
அப்ப மேல
அது எடுக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடாது, போடும்போது பக்கத்தில் இருக்கக்கூடாது.
அப்படிங்களா?
ம் அது உள்ள கொக்கு இப்படி வந்திருக்கும் கிராஸில், இப்படி வந்து இப்படி ஒன்று வளைஞ்சிருக்கும் ஆப்போசிட்டில். போய் மாட்டி ஆப்ரேஷனாக பண்ணாங்க தெரியுமா
யாருக்கு?
நிறையா பேருக்கு.
ஐயா,
கையில் கோத்தாலுமே பயம்தான்.
கன்றாய் புழு மண் புழு.
இதுதான் மண்புழு.
டேய், அந்த ஆள்
கிளாஸ் டுவெல்த்து படிக்கும்போது படிப்பார் மண்புழுவை பற்றி. ம் லெவன்த்து டுவெல்த்தில்
அந்த ஓரத்தில் குச்சிக்குதா?
அதோட பார்ட்ஸ்லாம் படிப்போம்.
சரி, பார்த்து சின்னதா.
மெதுவா வேடா, சவுண்ட்லேயே ஓடுறோம்.
ம் போடு அதுலேயே.
நானும் போய் பிடிக்கிட்டேன்.
ரெண்டு பேர் தூண்டில் போட்டிருக்காங்க.
ரெண்டு பேர்ல யார் ஃபர்ஸ்ட் கிடைக்கலான்னு பார்க்கலாம்.
யார் தூண்டிலில் மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
நாங்க பிரில்லி.
நாங்கள் மீன் பிடிக்க போனதே மூணு மணிங்க. மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா மீன் அவ்வளோவா கிடைக்காது. நம்ம பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கெலாம் போயிடணும். பத்து மணிக்கு போனோம்னா ஒரு மூணு மணிக்குள்ளனா மீன் கண்டிப்பாக கிடைக்கும். எங்களுக்கு கிடைச்சது இந்த பிரண்டை தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.